பார்த்த கடைசி இது வந்து ஜோனுக்கு ஏற்ற மாதிரி, ஜோனுக்கு ஏற்ற மாதிரினாக்கா அங்கே ரோட்லேயே அந்த வேனில் உட்காந்துருக்கும் போது கதவை திறந்து விட்டுருவாங்க, அதில் உட்காந்து போயிட்டாரு.
ம். ம்.
அப்போ அந்த மூத்திர சட்டி வந்து அப்படியே கீழே இருக்கும், ஒரு பக்கெட்டில் வரும்.
ம். ம்.
அது அது இன்னொன்று சிமெண்ட் ரோடாண்ட கேட்டேன். ரெண்டு கேட்டிருக்கேன், மீட்டிங் நிறைய கேட்டிருக்கேன்.
ம்.
இது ரெண்டும் சொல்கிற மாதிரி நினைவுக்கு.
ம். ம். ம்.
மீட்டிங்கில் எல்லாருமே கேட்பாங்க போவாங்க, இது அப்படி கிடையாது.
ம். என்ன பேசினாரு கடைசியா?
அதுதான் சொல்லுவார், அவருடைய கருத்தை அவர் சொல்லுவார். கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுளை கற்பிக்கும் முட்டாள், கடவுளை வணங்குற காட்டு மிராண்டி.
ம்.
இது நான் சொல்கிறேன், உங்களுக்கு இஷ்டமாக இருந்தால் எடுத்துங்க, கஷ்டமாக இருந்தால் விட்டுருங்க.
ம்.
அதாவது பெண் ஆதிக்கம், அப்புறம் அந்த பாப்பான் சூழ்ச்சி எல்லாத்தையும் சொல்லுவார்.
ம்.
நான் சொல்கிறத சொல்கிறேன், உங்களுக்கு இஷ்டம் எப்படி இருக்கோ நீங்கள் பண்ணிட்டு போங்க. நான் சொல்கிறத கரெக்டாக அப்படின்றது நீங்கள் யோசனை பண்ணி பண்ணுங்க அப்படின்னு.
ம். ம்.
ஆமாம், இப்போ அதை தான் ஆசிரியரும் பண்ணியிருக்கிறார். போன மூணாம் தேதி மூணாவது மாதம் பதினஞ்சாம் தேதி கோதண்டராம தெருவில் வட்டக்கலை அவர் ஆசிரியர் வச்சு தான் ஓப்பன் பண்ணார்.
ம். ம்.
அவர் தான் வந்து ஓப்பன் பண்ணார்.
ம்.
நான் வந்து பிறப்பாலே திராவிட கழகத்துன்னு சொல்ல முடியாது. எங்கள் அப்பா அம்மாலாம் சாமி கும்பிட்டுருந்தாங்க.
ம்.
எனக்கு கருத்து தெரிஞ்சதுலேருந்து சாமி இல்லை, சாமி இல்லை, சாமி இல்லை அப்படின்னு சொன்னால்தான். என்னுடைய மகன், என்னுடைய மகள் ரெண்டு பேருக்குமே வந்து அந்த பேராசிரியர் தான் கல்யாணம் பண்ணார். ரெண்டு பேருக்குமே வந்து அந்த ராகு காலம் சொல்கிறாங்க இல்லையா, அந்த ராகு காலத்துல தான் கல்யாணமே பண்ணாங்க.
ம்.
பொண்ணுக்கு ரெண்டு ஆம்பளை பசங்க, ஒருத்தன் எம்பிஏ படிச்சான், இன்னொருத்தன் பிகாம் படிச்சான், நல்லா தாங்கிறாங்க.
ம். ம்.
பையனுக்கு ஒரே ஒரு பையன் பையன் அவன் டென்த்து போகிறான், நல்லா தாங்கிறாங்க.
ம். ம்.
எனக்கு எழுபத்தி நாலு வயசு, இன்னும் நான் ரோட்டில் உட்காந்துக்கிறேன்.
ம்.
கடவுள் இல்லைன்னு சொன்னவன் தான் நான் இப்போ உட்காந்துக்கிறேன். என்னுடைய திருமணமும் அந்த ராகு காலத்தில் கல்யாணம் பண்ணது தான்.
ம்.
இன்னும் நல்லா தான் இருக்கு. பெரியாரோட சிந்தனை நல்லா இருந்தது, அதனால அதில் போய் சேர்ந்தேன். இப்போ இந்துக்களை நான் குறை சொல்றதுக்காக சொல்ல வரல, ஐயர்களை நான் குறை சொல்ல வரல. அவர் பெரியார் வந்து என்ன சொன்னார்னாக்கா, பார்ப்பனை எதிர்க்கிறார், பார்ப்பனியம் அதைத்தான் எதிர்த்தார். பார்ப்பனியம் எங்கள் கட்சியில கூட இருக்காங்க, திராவிட கட்சியில இருக்காங்க, திமுகல இருக்காங்க. அவங்க பார்ப்பனியத்தை தான் எதிர்த்தாரே தவிர பார்ப்பனை எதிர்க்கவே இல்லை. அவருடைய சித்தாந்தம் பூரா எனக்கு நல்லா இருந்தது, அவருடைய படிப்பினை பூரா எனக்கு நல்லா இருந்தது. அதனால திராவிட கட்சியில் சேர்ந்து திமுக சேர்ந்து இது வரைக்கும் எந்த கட்சியிலும் மாறாம அதுலேயே அப்படியே போயின்னு இருக்கு. நான், என் பையன், என் பேரன் அத்தனை பேருமே அப்படியே தான் இருக்கிறோம்.